சூரியனும் புதனும் தனித்து ஒரு ராசியில இருக்கு, அல்லனா சூரியன் புதன் ராகு இருக்கு, சூரியன் புதன் கேது இருக்குது. இது வந்து என்ன டைப் ஆஃப் மேரேஜ்னா, கல்யாணம் நடக்கும், அவங்களுக்குள்ள உறவே இருக்காது. கை வலிக்குதுன்னா மாத்திரை வாங்கி போடுறோம், இடுப்பெல்லாம் ஒரு மாதிரி வலியா இருக்குது, வயிறெல்லாம் ஒரு மாதிரி வலியா இருக்குன்னா உடனே ஓடி போய் மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை வாங்கி போடுறோம். மனம் காலையில இருந்து அழுத்தமா இருக்கு சார், அழுகழுகையா வருது அப்படின்னு எவனாச்சும் மாத்திரை கட்டிருக்கானா மெடிக்கல்ல? ஏன்னா நம்ம மன அழுத்தத்தை ஏத்துக்க பழகிருக்கோம். குரு செவ்வாய் இணைவு காரணம், சுக்கிரன் அல்லது செவ்வாய் பரிவர்த்தனை காரணம், சுக்கிரன் செவ்வாவோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை காரணம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா லைஃப் இப்படித்தான் இருக்கும். ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் ஒன்னா இருக்கணும் ஒரு கட்டத்துல. அப்படி இல்லைன்னா குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுல செவ்வாய் இருக்கும்.
எங்க வேணா இருக்கலாம். இந்த பன்னெண்டு இடத்துல எங்க வேணா இருக்கலாம்.
எங்க வேணாலும் இருக்கலாம். இந்த இந்த குரு இந்த குரு எங்க வேணாலும் இருக்கலாம், செவ்வாய் எங்க வேணாலும் இருக்கலாம். குருவுல இருந்து எண்ணும் போது அஞ்சுலயே ஏழு ஒன்பதுல செவ்வாய், ஆனா செவ்வாயில இருந்து எண்ணும்போது அஞ்சுல ஏழு ஒன்பதுல குரு. இந்த காம்பினேஷன்ல இருந்தா குருவுக்கு அஞ்சுல ஏழுல ஒன்பதுல செவ்வாய், இந்த காம்பினேஷன் இருந்தாலும் சட்டப்படியான பிரிவுகள் நடக்கும். இன்னைக்கு காலையில ஒரு பொண்ணு கண்டிப்பா நடக்குதுங்க.
கண்டிப்பா நடக்கும்.
காலையில ஒரு பொண்ணு ரொம்ப லவ் பண்ண பையன், அந்த பையன் குடிக்கிறான். ஆனா லவ் இருக்கு அந்த பிள்ளைக்கு. அவங்க வீட்டுல என்ன சொல்றாங்க, குடியார பையனோட என்னத்த வாழ்க்கை உனக்கு அப்படின்னு சொல்லி இழுத்து இழுத்து கொண்டு வந்து வச்சிடுறாங்க. இவனும் அதுக்கு தகுந்த மாதிரி குடிச்சு குடிச்சு ரோட்ல கிடக்குறான். ஆனா ரெண்டு பேருக்கு இடையில நல்ல ஒரு அந்யோன்யங்கள் இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா ரெண்டு பேர் இந்த இவங்க வீட்டுல வாழவே கூடாதுங்கிறாங்க அவனோட.
இது திருமணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
ஆயிடுச்சு. இந்த பிள்ளை ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணுது. அவன் ஒழுங்கா வச்சு வாழணும். இவன் குடிச்சு குடிச்சு வீணடிக்கிறான். இந்த பிள்ளை வந்து இந்த பிள்ளைக்கு வந்து அவனை பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத கடந்து இப்ப என் வாழ்க்கை வீணா போய்கிட்டு இருக்குன்ற பயம். இப்ப அந்த பொண்ணு வந்து ஆஹ் இது இனிமேல் லவ்வா, இதை வந்து விருப்பப்பட்டு வாழணுமா, விருப்பம் இல்லாம வாழணுமா, இந்த கேள்விகள் அந்த பிள்ளைகிட்ட இல்ல.
ம்.
இந்த வாழ்க்கை கடந்து போயிருமா, ஓடிடுமா, எப்படியாச்சும் கடத்திடுவோமா, அசிங்கப்படுறோம், எல்லா இடத்துலயும் அசிங்கம். இப்ப அங்க இருந்து வீட்டுல வந்து உட்காந்தா இவனுங்களும் வீட்டுல இருக்க பசங்களும் அசிங்கப்படுத்துறானுங்க. ஆஹ் அவனை வச்சு வாழ்ந்தா பிள்ளை கூட பெத்துக்க முடியாது அப்படின்னு என்ன செய்யறதுனே தெரியல சாருங்கிறாங்க. இது ஒரு டைப் ஆஃப் பிரச்சனை. இப்ப வந்து பிரச்சனை இங்க இல்ல, ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை இல்ல, இந்த பையனால அந்த குடியை விட்டு வெளியே வர முடியல, அல்லது இந்த பொண்ணால அந்த பையனை வெளியே வர எடுத்துட்டு வர முடியல. இங்க சம்திங் வந்து சண்டை இல்லாம கூட குடும்பம் பிரியுது. இந்த பையன் ஜாதகத்துல குரு செவ்வாய் இருக்கு, இந்த பொண்ணு ஜாதகத்திலும் குரு செவ்வாய் இருக்கு. அப்ப இது டிவோர்ஸ் நோக்கி போகும்னு நம்மளுக்கு தெரியுது, சரிங்களா? ஆனா கோச்சாரத்துல இன்னும் அதுக்கான நேரங்கள் வரல. அப்ப இந்த ஒரு பத்தாவது பதினோராவது மாசம் வரைக்கும் இழுத்து பாரு, அதுக்கப்புறமா வீட்டுல சொல்றது முடிவெடுன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு டைப் ஆக வந்து சூரியனும் புதனும் தனித்து ஒரு ராசியில இருக்கு, அல்லனா சூரியன் புதன் ராகு இருக்கு, சூரியன் புதன் கேது இருக்குது. இது வந்து என்ன டைப் ஆஃப் மேரேஜ்னா, கல்யாணம் நடக்கும், அவங்களுக்குள்ள உறவே இருக்காது. ஒரு குழந்தை பிறந்திருக்கும், இல்லைன்னா ஒரு குழந்தைக்கு அடுத்த குழந்தைக்கு எல்லாம் பத்து வயசு அஞ்சு வயசு ஏழு வயசு கேப் இருக்கும். இந்த மாதிரி யாரை பார்த்தாலும் நீங்க உங்களுக்குள்ள ஓட்டிக்கலாம், இவங்க குடும்பத்துல சூரியன் புதன் இருக்கு யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு.
இவங்களுக்குள்ள அந்யோன்யங்கள் கிடையாது. ஆனா வெளியே புருஷன் பொண்டாட்டியா இருக்கலாம், அவங்களுக்குள்ள சண்டை நடக்கலாம், சண்டை நடக்காம போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா அவங்களுக்குள்ள உறவுகள் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நிறைய நிறைய காம்பினேஷன் இருக்கு. அதே போல ஒரு ஜாதகத்துல குரு இருக்கக்கூடிய ராசியில ஏதோ வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பான கிரகம் ஒரே ராசியில இருந்துட்டா அவங்களுக்கு வேற ஒரு அஃபையர்னால இந்த குடும்பம் கெட்டு போயிடும்.
எந்த கட்டத்துல வேணாலும் இருக்கலாம், குரு இருக்கிற கட்டத்துல வந்து
எந்த கட்டத்துல இருந்தாலும் சரி, குரு இருக்க கட்டத்துல ஏதோ ஒரு கிரகம் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
வேற.
அப்படி இருந்துச்சுன்னா இந்த குருவை வந்து டேமேஜ் பண்ணி ஜாதகருக்கு வேற அஃபையர் வந்து ஜாதகருடைய வாழ்க்கை கெட்டு போயிடும், ரெண்டாவது திருமணத்துக்கு போகுது.
ஓகே,
ஓகேங்களா? ஒரு ஜாதகத்துல பாக்குறோம் சூரியனும் புதனும் இருக்குது, அதுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுல இல்லைன்னா கூடயே வந்து சந்திரன் இருக்குது. சூரியன் புதன் சந்திரன் காம்பினேஷன்
அப்படி இருந்தாலும் நம்ம அதை காம்போவா தான் எடுத்துக்கணும்.
காம்போ தான் எடுத்துக்கணும். சரிங்களா? இது என்னன்னா இந்த காம்போ என்ன செய்யுது அப்படின்னா இது டிஃப்ரெண்டான ஒரு குழப்பம். என்னன்னா வேற ஒரு குழந்தை நம்ம வீட்டுல வந்து வாழ்ற மாதிரி இருக்கும். அப்ப என்னன்னா ஏற்கனவே குழந்தையோட இருக்கக்கூடிய ஒரு நபரை கல்யாணம் பண்ணிட்டு வர மாதிரி காம்பினேஷன்.
அவங்க மேரேஜே அப்படிதான் நடக்கும்.
ஆமா, அப்படிதான் இருக்கும். ஆனா அது மாதிரி ஒரு உறவு ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அப்ப ஆஹ் ஒருத்தருடைய தவறான உறவுனாலேயோ அல்லது குடும்பத்துக்குள்ள ஒன்னொரு ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து விட்டதுனாலயோ இல்லைன்னா வேற குடும்பத்துக்குள்ள ஒரு போயிட்டதுனாலயோ இந்த இந்த மாதிரி குடும்பம் சா வீணா போறது அப்படிங்கிறது வந்துங்க ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை சந்தில இருந்தா. ஓகேங்களா? பெண் ஜாதகத்துல செவ்வாயோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை சந்தில இருந்தா ஆப்போசிட், அதாவது கணவனுக்கோ மனைவிக்கோ வேற ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி. அப்ப என்ன ஆயிருது, குடும்பத்துக்குள்ள டிஃபால்ட்டாவே பிரச்சனை ஆரம்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கு, ரன்னிங்லேயே இருக்கு.
இதை கண்டுபிடிக்க முடியாது, அவங்களா தன்னை சொல்லிக்கிட்டா மட்டும்தானே தெரியும்.
அதெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடலாம், வந்து வந்து பார்த்தோன்னே சொல்லிடலாம், உங்களுக்கு இதுதான் வேலை, இந்த வேலையை நிறுத்திக்க நல்லா இருக்கும் குடும்பம்னு சொல்லிடலாம்.
ஓ, இதை இதே நீங்க ஜாதகத்துல பார்த்து சொல்லிடுவீங்க.
ஓகேங்களா? அதை ஈஸியா சொல்லிடலாம். ஆனா அதை நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. அப்ப நிறைய பேருக்கு என்னன்னாங்க, இந்த அஃபயர் அப்படிங்கிறத விடுறது பிரச்சனை. புலிவால் பிடிச்ச கதைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? புலிவால் பிடிச்ச கதை கூட ஈஸி, புளிய கூட விட்டுட்டு ரெண்டு கல்லை விட்டு அடிச்சா ஓடி போயிருந்து அஃபயர் மட்டும் போகவே போகாது கடைசி வரைக்கும். ஒண்ணு நம்ம ஆரம்பிச்சு வச்சோம்னு வச்சுக்கோங்க, சைக்கோ மாதிரி ஓடிட்டே இருக்கும் வண்டி. ஓகேங்களா? பயத்தோடையும் சைக்கோ மாதிரி ஓடிட்டே இருக்கணும், விட்டா அவன் விட மாட்டான்ற மாதிரி ஓடும். இந்த மாதிரி விஷயத்த நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், இதுலதான் சிக்கிக்கிட்டு இருக்க ஆளுன்னு சொல்லி.
ம்,
அப்ப அதுக்கு கைடன்ஸ் கொடுக்கலாமே தவிர விதியை நம்மளால மாத்த முடியாது.
மாத்த முடியாது.
ஓகேங்களா? அப்ப புதன் சூரியன் அப்படிங்கிற காம்பினேஷன் ஒத்த ராசி. நிறைய பேர் விஞ்ஞானி மாதிரி கேட்கலாம், ஏன்னா நம்மளுக்கு இதுதான் வேலை, ரொம்ப வருஷமா இதுதான் வேலை. ஆனா புதுசா ஜோசியத்தை கத்துக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தோன்னா ஒரு கேள்வி வரும், புதனும் சூரியனும் ஒன்னாவே தானே சுத்தம், ஒன்னா தானே சுத்தம், அது எப்படி ஒன்னா தான் இருக்கும்.
ஆஹ் அடுத்தடுத்த கிரகங்கள் தானே உங்களுக்கு.
ஆனா கூட யாரும் இருக்கக்கூடாது, கூட சுக்கிரன் இல்லாம, கூட குரு இல்லாம, யாருமே இல்லாம வெறும் ஒரே திறந்தோடனே தெரியும் சூரியனும் புதனும் தனியா ஒரு கட்டத்துல நிற்கும். அப்படியே மூடி வச்சுட்டு சொல்லிடலாம் போல, இவன் உங்களுக்குள்ள பெருசா உறவுகள் இல்ல.
இந்த முன்னாடி கட்டத்துல பின்னாடி கட்டத்துலயும் புதன் இருந்தாலும் இதே கணக்கு தான்.
இருந்தா கொஞ்சம் டிஃப்ரெண்டா, அது பிரச்சனை இல்ல. நம்ம சொல்ல ஒரே கட்டத்துல இருந்தா, அல்லது சூரியனுக்கு அடுத்த கட்டத்துல புதன் இருந்து வக்ரம் ஆயிருந்தாலும் அந்த காம்பினேஷன் நடக்குது.
ஓகே,
ஓகேங்களா? இது நடக்குது. அப்ப இதுதான் அப்படின்றத சொல்லிடலாம். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் ஆண் ஜாதகத்துல வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாக இருந்து குரு செவ்வாய் இருந்தால் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆயிரும். ஒரு பெண் ஜாதகத்துல வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருந்து அவங்க ஜாதகத்துலயும் குரு செவ்வாய் இருந்தா அவங்களுக்கும் பிரேக்கப் நோக்கி நகருது. ஒரு தடவையாச்சும் ஸ்டேஷனுக்கு கோர்ட்டு கேஸ்னு ஏத்தியாச்சும் இருக்கும், வேற வழியே இல்லை. ஓகேங்களா?
கேஸ்னா ப்ராப்பரா போகாம இந்த மாதிரி அனுபவங்களா கொடுத்துரும்.
என்ன வேணாலும் கண்டிப்பா கொடுத்துரும்.
கண்டிப்பாக.
இது இது கண்டினியூஸா ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டே தாங்க இருக்கும். அதாவது வந்து நீர் ஊத்த நெருப்புன்னு உள்ள புகஞ்சுக்கிட்டே இருக்கும்.
இதற்கு என்னதான் தீர்வு?
ஒண்ணும் இல்ல, ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க வேற வழி இல்லைன்னு வாழ்றது, சரிங்களா?
அந்த மாதிரி
ஏன்னா நம்ம ஒரு ஐநூறு வருஷம் வாழ போறதுல கணவன் மனைவி கொஞ்ச நாள் வாழ போறோம். அதுக்கு வந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக வச்சு நம்மள நம்மள ஏமாத்திட்டு, ஏன்னா நம்ம யாரா இருந்தாலும் ஃபுல்ஃபில்லா வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. எவ்வளவு பெரிய ஆள்கிட்ட போய் கேட்டாலும் அவன் குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, தான் நினைச்சதை செய்ய முடியல. அப்ப ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமா இந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்ல நம்ம எப்படி அடாப்ட் ஆகிக்கிறதுன்றதுதான் யோசிக்கணுமே தவிர, ஏன்னா விதி இது. இப்ப நான் கேக்குறது என்னன்னா, பைக்ல வேகமா போறோம், படக்குன்னு இந்த பக்கம் திரும்பும் போது கட்டை விரல மடைஞ்சு ஒடிஞ்சிருச்சு, கட்டை விரல வெட்டி எடுத்துட்டானுங்க, என்ன செய்யறது?
ஒண்ணும் பண்ண முடியாது.
சாகுற வரைக்கும் கட்டை விரல் இல்லாம வாழ்ந்துட்டு போறவங்களே அது மாதிரி நினைச்சிட்டு வாழ வேண்டியதான், வேற வழி இல்ல.
இதுக்கு வந்து நிறைய பரிகாரங்கள் சொல்றாங்க. நீங்க இந்த கோவிலுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
பரிகாரம் இப்ப நான் சொல்றது கட்டை விரல் கட்டாகி போச்சுன்னா என்ன பரிகாரம் செய்வீங்க? பொம்மை பொம்மை வாங்கி சொருகிக்க வேண்டியதான் இல்லைங்களா? அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்
சரிதான் இல்லைங்களா? வாழ்க்கையில ஒரு அது வந்து ஒரு ஒச்சம்னு சொல்றாங்க, ஊனம், டிசபிலிட்டிஸ் சொல்றாங்க.
ம் ஓகே.
இது மாதிரி லைஃப்லயும் டிசபிலிட்டிஸ் இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம இது வரைக்கும் சைக்காட்டிஸ்ட் போல, தலை வலிக்குதுன்னா மாத்திரை வாங்கி போடுறோம், கை வலிக்குதுன்னா மாத்திரை வாங்கி போடுறோம், இடுப்பெல்லாம் ஒரு மாதிரி வலியா இருக்குது, வயிறெல்லாம் ஒரு மாதிரி வலியா இருக்குன்னா உடனே ஓடி போய் மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை வாங்கி போடுறோம். மனம் காலையில இருந்து அழுத்தமா இருக்கு சார், அழுகழுகையா வருது அப்படின்னு எவனாச்சும் மாத்திரை கட்டிருக்கானா மெடிக்கல்ல? ஏன்னா நம்ம மன அழுத்தத்தை ஏத்துக்கு பழகி இருக்கோம். அதே மாதிரி வாழ்க்கை அழுத்தத்தை ஏத்துக்கு பழகிக்குங்கன்னு தான் சொல்றேன். ஏன்னா அதுக்கு மருந்து கிடையாது.
நிச்சயமாக. ஏன்னா நீங்க இப்ப இந்த மன அழுத்தம் சொல்லுமா எனக்கு ஒரு விஷயம் என்ன, நிறைய பேர் இந்த தற்கொலை எண்ணங்களுக்கு போயிடுறாங்க, ஏன் வாழணும்ன்ற லெவலுக்கு போயிடுறாங்க.
ஆமா ஆமா,
இதுக்கெல்லாம் கூட ஜாதகம் பார்த்தா நீங்க சொல்லிடுவீங்களா?
தற்கொலை எண்ணம் போறதுக்கு ஒரு ஜாதகத்துல வந்து ராகுவும் கேதுவும் சந்தியில இருந்தா அவங்க தற்கொலை எண்ணம் வரும், தற்கொலை ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே.
ஆஹ் அதே மாதிரி குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தாலோ, சனிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தாலும் தற்கொலை எண்ணங்கள் வரும். சந்திரன் பரிவர்த்தனையா இருந்தாலோ விளிம்புல இருந்தாலும் தற்கொலை எண்ணங்கள் வரும். ராகுக்கு விளிம்புல இருக்கிறவங்க தான் அதிகமா தற்கொலை முயற்சிகள் செய்வாங்க.
சோ அந்த குடும்பத்துல இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு, நீங்க ஜாதகத்தை பார்த்தோன்னா சொல்லிடுவீங்க.
சொல்லலாம். இது வந்து எதுவுமே வந்து தானாக உடனே நடக்காது, வந்து ஜெனட்டிக்கா தான் நடக்கும். ஒரு ஒரு ஆமா ஒரு ஒரு குடும்பத்துல வந்து தற்கொலை ஏற்கனவே பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க குடும்பத்துல வரக்கூடிய பசங்க அந்த குறிப்பிட்ட வயசு வரும்போது தற்கொலை எண்ணங்கள் வந்தே தீரும்.
அதுவும் இருக்கு குடும்பத்துல.
அதுலயும் குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒரு ஜாதகத்துல இருக்குன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வரும். இந்த சனி ராகு இருக்கிறவனுக்கு உயரத்தை வந்து குதிச்சு வரவங்களே தோணிக்கிட்டு இருக்கும். எல்லா இடத்துக்கும் போனா குதிச்சா நம்ம வாழ்க்கையில நிம்மதி ஆயிடலாம், இனிமேல கஷ்டமே இல்லைன்னு தோணும்.
உம்
ஓகேங்களா? இந்த புதன் வக்ரமா இருக்கவங்க, புதன் ச சந்தியில இருக்கிறவங்க, புதன் விளிம்பு இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் மருந்து கிருந்து வாங்கி குடிச்சிடலாமா, இல்லைன்னா ஏதாச்சும் தண்ணியில விழுந்துடலாமா அப்படின்னு தோணும். சரிங்களா? கிணத்தை பார்த்தா குளிக்கணும்னு தோணும். இதெல்லாம் உள்ள இருந்து தோணும். உள்ள இருந்து யாரோ பெல் அடிச்சுட்டே இருப்பாங்க, சாவ செத்து வாழாத அப்படின்னு. அப்படித்தான். அப்ப இதெல்லாம் வந்து இயற்கையிலே நடக்கக்கூடியது. ஜாதகத்துல இருந்தால் நடக்கும்.
இது குடும்ப ரீதியாவும் இருக்கு, ஜாதகத்திலயும் இருக்கு, ரெண்டும் இருக்கும்போது இது நடக்க வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும். சரிங்களா?
இப்ப வந்து ட்ரிங்க்ஸ் பண்றவங்களை பத்தி பேசணும். ஒருத்தவங்க இவங்க கண்டிப்பா அந்த ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்குங்கிறதையும் நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லிடுவீங்களா?
ஆமா, ஒரு ஜாதகத்துல வந்து குரு வக்ரமா இருந்தா, சனி வக்ரம் பரி சாரி சனி பரிவர்த்தனை விளிம்புல இருந்தா, ஆஹ் அடுத்து வந்து சந்திரனும் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தா, இதெல்லாம் இருந்தா போதை பழக்கங்கள் வருது. ஒரு ஜாதகத்துல சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருந்தா, சனியும் புதனும் பரிவர்த்தனை ஆயிருந்தா, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருந்தா, குருவும் புதனும் பரிவர்த்தனை ஆயிருந்தா அவங்க வந்து அதுல இருந்து மீண்டு வந்துடுறாங்க. அவங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்தாலும் அவங்க மீண்டு வந்துடுறாங்க. ஓகேங்களா? ஆனா அந்த மீண்டு வருவதற்கான காலங்கள் அதுக்கும் டைம் இருக்கும்.
அதுக்கும் டைம் இருக்கு.
சரிங்களா? சாதாரண மீண்டு வர முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து குடிக்க கூடாதுன்னு தாங்க நினைக்கிறாங்க. யாருமே பிளான் பண்ணி செய்யறதெல்லாம் இல்ல, முடியல அவனால. இது வந்து ஒரு ஒரு அடிக்ட் அப்படிங்கிறதே அதுதானே, ஒரு ஹேபிட் தான். இதுக்கு நிறைய டி அடிக்ஷன் சென்டர் இருக்கு. அதுக்கு முன்னால நம்மளாவே அதை சரி பண்ணிக்கிட்டு சரி பண்ணணும். இன்னொரு விஷயம், நம்மளுக்கு ஒரு இயலாமையினாலதான் குடிக்கிறாங்க, அதை புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப நிறைய பேர் மன அழுத்தம் இருக்குது. மன அழுத்தம்லாம் ஒண்ணும் இல்ல, பொண்டாட்டி அடிச்சுட்டே இருக்குது வாழ் நைட்லாம், வெளியே என்ன நல்ல புள்ள ஆட்டம் இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எங்க கொண்டு போய் அழுகுறது? இல்ல ஒருத்தட்ட போய் சொல்றோம், அவர் என்ன சொல்றாரு, தம்பி கவலைப்படாத, புரிஞ்சுக்க வாழ்க்கைன்னு புரிஞ்சா அடிக்காதா இல்லைங்களா? அப்ப என்னன்னா என்னதான் புரிஞ்சாலும் புரியாட்டினாலும் நம்மளுடைய பிரச்சனை சால்வ் ஆகாது. புரிஞ்சுக்க முடியும், வாழ்க்கையை புரிஞ்சுக்க முடியும், அதை நம்ம வலிக்கலன்னு சொல்லி ஏமாத்திட்டு வாழலாம். ஆனா பிரச்சனை இருக்கும், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இதை வந்து மக்களுடைய இயலாமை, நிறைய பேர் வந்து இதுல இருந்து தப்பிச்சு வந்துட்டாலே வாழ்க்கை சரியாயிரும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அவங்கள்ட்ட இதை செஞ்சா சரியாயிரும், அதை செஞ்சா சரியாயிரும் நிறைய பேர் உருட்டலாம். உருட்டினவங்க காணா போயிருவாங்க, காலத்துல காணா போயிருவாங்க. புத்தர்கிட்ட போய் ஒரு லேடி வந்து என்ன கேக்குறாங்கன்னா, என் குழந்தை செத்து போச்சு மருந்து கொடுன்னு கேக்குறாங்க.
ம்.
புத்தர் என்ன சொல்றாரு, சாகாத இது வரைக்கும் சாவே விழாத ஒரு குடும்பத்துல போய் கடுகு வாங்கிட்டா நான் மருந்து அரைச்சு தரேன்னு சொல்றாரு. இந்த அம்மா போய் ஊரெல்லாம் தேடுது, போய் ஒரு வீட்டுல கடுகு வாங்குது. என்னங்கன்னு எங்க தாத்தா போன வருஷமே செத்து போயிட்டாரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால எங்க பெரியப்பா செத்து போயிட்டாரு. அப்ப எந்த வீட்டுலதான் ஜாவல? அப்ப எல்லா வீட்லயும் ஜாவ விழுகுது.
நிச்சயமா இருக்கு.
அப்ப ஓம் புள்ள மட்டும் ஜாகாம இருக்கும்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் செத்தான் அவனு ஒரு நாளுன்னு சொல்லி புரிய வைக்கிறார். அப்ப நடக்கத்தான் செய்யும். அப்ப உங்களுக்கு மருந்து அரைச்சு கொடுக்குறான் பரிகாரம் சொன்னா அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. அப்படி மாறாது. அப்படி மாறுறதா இருந்தா இப்ப ஒருத்தருக்கு வந்து எம்எல்ஏ ஆகணும்னு ஒருத்தருக்கு பரிகாரம் செய்யறாரு. பரிகாரம் செய்யற எம்எல்ஏ ஆகலாம்ல, வேலை ஈஸியா முடிஞ்சிருச்சுல.
ஆமா, கண்டிப்பாக.
ஆஹ் இப்ப பிரதமர் ஆகணும்னு ஒருத்தர் பரிகாரம் செய்யறாரு. இங்க இருந்து யானையெல்லாம் கூட்டு போய் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகணும்னு ஒருத்தர் பூஜை செய்யறாருன்னா, யானையை வச்சு பூஜை போடுறவருக்கு எவ்வளவு நேரம் ஆகும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு? அவர் ஆயிரலாம் இல்ல, முடியாது.
ஆமாம்,
அவங்க உங்களுக்கு பிராப்தம் இருக்கும் இல்லைங்களா? அதுவும் இல்லாம எல்லாத்தையுமே எல்லாரும் செஞ்சுட்டா. இப்ப வந்து சரவணா ஸ்டோர் ஓனர் மாதிரி சென்னைக்குள்ள சரவணா ஸ்டோர் ஓனர்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் சரிங்களா? ஏன்னா ஒரு மனிதன் வந்து தன்னுடைய ஏதாவது ஒரு ஆடையை வச்சு சரவணா ஸ்டோர்ல வாங்கி போடுறான், அந்த அளவுக்கு சரவணா ஸ்டோர் ஃபேமஸ். எல்லாருமே பரிகாரம் பண்ணி சரவணா ஸ்டோர் ஓனர் ஆகிட்டா யாரு கடையில போய் பொருள் வாங்குறது? ஒருத்தனா இருக்கணும்னு விதி இல்லைங்களா?
நிச்சயமா.
வசந்த் அண்ட் கோ ஓனர் அவர் தான் இருக்கணும், சரவணா ஸ்டோர் ஓனர் அவர், எல்லாமே அந்த ஒரு ஆள் தான் இருக்கணும்.
அப்ப
டாடா பிர்லானா ஒரு ஆள் தான் இருக்கணும். அப்படிதான் அதுக்கு அது எல்லாமே விதி தான். அப்ப எதையுமே மாற்ற முடியாது. உங்களுடைய விதியை அக்செப்ட் பண்ணிட்டு வாழணும். இதுக்கு வந்து ஜாதகம்ங்கிறது என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய விதியை புரிஞ்சுக்கிறதுக்கான.
நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஜாலியா என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். இருக்கிற லைஃப் இதோட என்ஜாய்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா நீங்க என்ன உயரத்துல போய் நின்னாலும், இப்ப நான் ஒரு ஒரு அம்பானியோட பையனுக்கு போனீங்கன்னா அந்த பையனுக்கு ஒரு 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 ரெண்டு ஒரு ரெண்டு மூணு ஏரோப்ளேன் வாங்கி கிஃப்ட் பண்ணா அவர் ஹாப்பியா இருப்பாரு இல்லைங்களா? ஆனா என் பையனுக்கு ஒரே ஒரு பைக் வாங்கி கொடுத்தா ஹாப்பியா இருப்பான்ல. ஹாப்பினஸ்ங்கிறது ஒண்ணுதானே, அதோட ஸ்கேல்ங்கிறது ஒண்ணுதானே, அதுக்கு வரக்கூடிய பொருள் வேணா மாறி இருக்கலாம். அப்ப என்னுடைய லைஃபுக்கு என்னுடைய அதே ஈக்குவல் ஹாப்பினஸ் கிடைக்கும். அப்ப என்னுடைய லைஃப் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும். இதுதான் ஜோசியத்தினுடைய வெளிப்பாடு. அதனால நம்ம முயற்சி செய்யறோம். அப்ப ஒரு ஜாதகத்துல குடும்ப உறவுகள் கெட்டு போறதுக்கு சூரியன் புதன் காரணம், குரு செவ்வாய் இணைவு காரணம், சுக்கிரன் அல்லது செவ்வாய் பரிவர்த்தனை காரணம், சுக்கிரன் செவ்வாவோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை காரணம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா லைஃப் இப்படித்தான் இருக்கும். இதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து லேட் மேரேஜ் பண்ணிக்கலாம். ஒருவேளை அப்பா அம்மா பாக்குறீங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு என் பிள்ளை ஜாதகத்துல இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, அவங்கள லவ் பண்ணாங்க இல்லைன்னா தெரிஞ்சவங்களாக இருந்தா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பெட்டரா இருக்கும்.
ஓகே.
அது பெட்டர், ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போவாங்க. ஒரு பையன் லவ் பண்ணி இருப்பான், அவனை எல்லாத்தையும் பிச்சு அவனை பிடுங்கி கொண்டு வந்து வேற பிள்ளை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நிறைய கேஸ் பாக்குறாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா பெருசா தெளிவா நம்ம வந்து பிள்ளைய கட் பண்ணியாச்சு, இவன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சாச்சுன்னு நினைக்கிறாங்க. அவன் கல்யாணம் பண்ணி ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அந்த பிள்ளையோட கனெக்ஷன் இருக்கிறான். அப்ப என்ன ஆகி போச்சு, வேலை நடந்துகிட்டே இருக்குது. இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு.
ம்.
அப்ப எப்படினாலும் குடும்பத்தை கெடுத்து விட்டுறாங்க இல்லையா அவங்க அம்மா அப்பாவே சேர்ந்து. அதுக்கு அந்த பிள்ளையோட விட்டுருந்தா அவன் நிம்மதியாச்சும் வாழ்ந்துருக்கலாம். அப்ப எல்லாமே அதான்.
ஆமா.
அப்ப என்னன்னா ஜாதகத்துல தெரியுதா, அதை அப்படியே விடணும், ஃப்ளோ விடணும். அந்த ஃப்ளோவை கொஞ்சம் இழுத்து பிடிச்சு அடைச்சிங்கன்னா அந்த வடிவேலுக்கு ஒரு பக்கமா அடைச்சு இன்னொரு பக்கம் பிச்சுக்கிட்ட மாதிரி தான் வாழ்க்கை அப்படிதான் போகும். சரிங்களா?
ம் ம் ம்
இதுதான் மேட்ரு. அப்ப ஒரு ஜாதகத்துல தெ பார்த்தோன்னே ஒரு ஜாதகர்கிட்ட ஒரு ஜோசியிட்ட போறோம், குடும்ப வாழ்க்கையில என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். நேற்று ஒரு அம்மா பெங்களூர்ல இருந்து கேக்குறாங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கை கண்ணா பின்னான்னு கிடக்கு, பார்த்தாலே ஒரு மாதிரி கண்ணா பின்னான்னு இருக்கா அந்த பொண்ணோட வாழ்க்கை.
ம்.
அந்த பொண்ணுக்கு நான் என்ன சொல்றேன், உங்க பொண்ணு லைஃப் இப்படிதான் இருக்கும், அது இப்படிதான் ஃப்ளோ ஆகுது அப்படின்னு அவங்க கொஞ்ச நேரம் புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்ப உன் பொண்ணு வாழ்க்கை இப்படி போனா தான் சரியா இருக்கும்ன்றதை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இனிமேல் அவங்க என்ன லைஃப் கிளியரா போகும், அந்த பொண்ணு நிம்மதியா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி அது தப்பா இருக்குங்க, ஆனா அந்த பொண்ணுக்கு அதுதான் சரி. ஏன்னா அதோடைய ஜாதகம் அதானே. இப்ப எனக்கு வந்து இட்லி பிடிக்கணும்னா எங்க அம்மாவுக்கு தோசை பிடிக்குது அப்படின்னா எங்க அம்மா என்ன தோசையவே திங்க வச்சுக்கிட்டு இருக்க வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு என்னைக்காச்சும் சொன்னா இட்லி திங்கணும்னு ஆசை வந்து நான் சைட்ல தானே திம்பேன்.
ஆமா, தெரியாம தான் அதை செய்யணும்.
ஆனா எனக்கு அது இட்லி ஹாப்பியா இருக்கு அப்படின்றப்ப அவங்களுக்கு அதான் ஹாப்பியா இருக்கு. அந்த குழப்பம் தான் அவங்களுடைய சந்தோஷம்.
ம்.
அவங்க பொதுமக்களோட சேர்ந்து கம்பைன் காம்பினேஷன் பண்ணி பார்க்கும்போது தான் தப்புன்னு தெரியுதே தவிர அவங்க அதை சந்தோஷமா ஏத்துக்கிறாங்கன்றப்ப அவங்க ஜாதகம் என்ன இருக்குன்றத சொல்லிட்ட வேண்டியது. அது மாதிரி அவங்க வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்க வேண்டியது. அவ்வளவுதான் ஜோசியத்தினுடைய வேலை.
இப்ப சில பேருக்கு வந்து ரெண்டாம் திருமணம் தான் நினைக்கும், மூணாம் திருமணம் தான் நினைக்கும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க.
ம் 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 ஆமாங்க, அதான் சொன்னேன் இல்லைங்களா, குரு இருக்கு இல்லைங்களா, குருங்கிறது ஜாதகர்.
அதுவும் நீங்க ஜாதகம் வச்சுதான் சொல்றீங்க, அதேதான்.
குருவோட ஏதாவது ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் இருக்கு, செவ்வாய் வக்கரமா இருக்கு அப்படின்னா அவருக்கு ரெண்டாவது கனெக்ஷன் ஆகும்னு அர்த்தம். ஒண்ணு ரெண்டாவது திருமணத்துக்கு போயிடுவாரு, இல்லைன்னா ரெண்டாவது கனெக்ஷனுக்கு போயிடுவாரு. ஒருவேளை அவருக்கு ரெண்டாவது திருமணம், இப்ப குரு செவ்வாய் இருந்தா பிரேக்கப் ஆகும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்ப கண்டிப்பா பிரேக் பண்ணி அவருக்கு ரெண்டாவது திருமணத்தினாலதான் நிம்மதியை கொடுக்கும்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் பிரேக் அது. அப்ப அவங்க ஒய்ஃப் ஜாதகத்தை பாக்குறோம். அவங்க ஒய்ஃப் ஜாதகத்திலையும் அவங்க செவ்வாய் சுக்கிரன் டேமேஜ் ஆயிருக்கு, இது மாதிரி ஆயிருக்குது அப்படின்னா சரி இது இப்படிதான் ஆக போகுதுன்றதை நம்ம சொல்றோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய கேஸ் பாக்குறோம்.
சார், இத
நிறைய கேஸ்ல வந்து எடுத்தோடனே சொல்லிடுவோம், இந்த கேஸ் இது வந்து ஒட்டாது அப்படின்னு சொன்னா அவங்க அடுத்த லைஃப் தான் போவாங்க.
இப்ப நீங்க சந்திரனை பத்தி ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் வீட்டுல இந்த மாமியார்னால நாத்தனார்னால நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம் ம்
சோ அதற்கும் இந்த சந்திரனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
சந்திரன் வந்து மாமியாருங்க.
இதையும் நீங்க முன்னாடியே சொல்லிடுவீங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு இவங்களாலதான் இவங்களாலதான் பிரச்சனை வரும், நான் மாமியார்
கல்யாணம் பிறந்தோடனே சொல்லிடலாம், பிறந்தோடனே இல்ல பிறந்தோடனே சொல்லிடலாம். இந்த ஒரு பொண்ணு பிறகுதான் அந்த பொண்ணு ஜாதகத்தை இது வந்து மாமியார் கொடுமையில கஷ்டப்பட போகுதுன்னு சொல்லிடலாம். ஆனா அது சொல்லி ஒண்ணும் ஆக போறது இல்லை. அந்த குறிப்பிட்ட வயசு வரும்போது நம்ம சொல்லி கொஞ்சம் அனு அனுசரிச்சு தான் போக சொல்ல முடியும். அனுபவிக்கணும், முடியாது, கண்டிப்பா முடியாது.
தப்பிக்க முடியாது, அதுல இருந்து அனுபவிச்சே ஆகணும்.
ஆமா, புதன் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்பா இருந்தா அது நாத்தனாரோட சண்டை.
உம்
ஓகேங்களா? சந்திரன் வந்து அதிகாரமா இருந்தாலோ பரிவர்த்தனையா இருந்தாலோ சந்திரன் சூரியன் காம்பினேஷன் இருந்தாலோ அது வந்து மாமியார் வகையில சண்டை. இந்த மாமியார் சண்டை போடுறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க அம்மா டாமினண்டா இருப்பாங்க. ஈஸியா கண்டுபிடிக்கலாம். சார் இதுக்கு ஜாதகத்தெல்லாம் பாக்கணுமானா ஒன்னும் தேவையில்லை. உங்க அப்பா வந்து டம்மியா இருக்கிறாரு, உங்க அம்மா தான் குடும்ப பொறுப்பு எடுத்துக்கிறாங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய மாமியாரும் குடும்ப பொறுப்பு எடுக்கக்கூடிய பெண்ணா தான் வருவாங்க.
சோ இங்க டாமினண்டா இருந்தா அங்கேயும் அப்படிதான் இருப்பாங்க.
அங்கே அப்படிதான் இருக்கும். அப்ப என்னன்னா ரெண்டு பக்கமும் போ போர் மேகங்கள் சூழ்ந்துகிட்டே இருக்கும். இங்க இருந்து வார் ஒத்திகைகள்லாம் நடக்கும். அங்க ரெண்டையும் போட்டு இந்த பிள்ளைய போட்டு மென்டல் ஆக்கி இந்த பிள்ளை போராடிக்கிட்டே இருக்கும் வாழ்க்கை. இதுல விட இந்த மூணு பேர் சண்டையில அந்த ஒரு ஆள் சிக்கியிருக்கான் பாருங்க, அவனும் போராடி
ஆமா, ஏன்னா பையனோட அம்மா டாமினண்டா இருந்தா அப்ப கண்டிப்பா வந்து பிரச்சனை தானே சார். அவன் கணவன் மனைவி பிரச்சனை தானே.
இல்லைங்க, தப்பு இல்ல நான் சொல்றது, அது புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறது. அது மாதிரி ஜாதகம் புரிஞ்சுக்காதுன்னு சொல்றேன். கொஞ்ச நாள் வரைக்கும் இந்த போராட்டங்கள் இருக்கும்.
ம் ம்.
அதுக்கப்புறமா வந்து இது எப்ப சரியாகும், எல்லா வீடியோலும் நிறைய வீடியோ சொல்லிக்கிறது, போராட்டம் வர்றதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டேன். சரியாகிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் அவங்களுடைய லைஃபை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.